மக்கள் வந்து பரபரப்பாக பேசப்படப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் நடத்த இருக்கிற மது ஒழிப்பு மாநாடு தான். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லாரும் பேசுகிறாங்க. அந்த அளவுக்கு அண்ணன் நடத்துகிற மாநாடு ரொம்ப அருமையாக போய் மக்கள் மத்தியில் சேர்ந்துருக்குது. அது எப்படி சேர்ந்துருக்குதுன்னா, இன்னைக்கு கடை நிலையில் இருக்கிறாங்க பார், அந்த கடை கோடி அறியாமல் இருக்கிற மக்களுக்கு கூட பாவம் தெரியுது. அண்ணன் திருமாவளவன் ஏன் இந்த அளவுக்கு ஆயிட்டாரு, என்ன ஆச்சு அவருக்கு, ஏன் இந்த விபரீதமான மாநாடுலாம் நடத்த போறாரு அப்படின்ற கேள்வியை கேட்குற அளவுக்கு மக்கள், சாதாரண மக்கள் கேட்குற அளவுக்கு இன்னைக்கு அண்ணனோட நிலைமை, திருமாவளவன் அண்ணனோட நிலைமை ரொம்ப மோசமா போச்சு.
ஐயா, அந்த மக்கள் கேட்கிறாங்கன்னா என்ன, எதனால கேட்கிறாங்க, ஏன் நடத்துறீங்கன்னு கேட்கிறாங்க.
ஏன் அதுதான் அண்ணன் இப்ப எங்க இருக்கிறாருன்ற இடம் வந்து எல்லா மக்களுக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு வந்து அண்ணன் எங்க இருக்கிறாருன்னா, சாராய கடை யாரு வச்சிருக்கிறாங்களோ அவங்களோட கூட்டணி இருக்கிறாரு, சாராய ஆலையை யாரு நடத்துறாங்களோ அவங்களோட கூட்டணியில் இருக்கிறாரு. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் யாருக்கிட்ட இருக்குதுன்னா தமிழ்நாடு அரசு கிட்ட இருக்குது. அப்போ இவர் யாரோட கூட்டணி இருக்கிறாருன்றது தெரியுதா இல்லையா? ஏன்னா சட்டமன்ற தேர்தலை சந்திச்சாரு, நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சாரு, ரெண்டு தேர்தலையும் இந்த டாஸ்மாக் கடையை வச்சிருக்கிற இந்த அரசாங்கத்தோட சேர்ந்து தானே ஒரு கூட்டணி வச்சாரு. அப்போ பொதுமக்களுக்கு இந்த விஷயம் தெரியாம இருக்கும். யாரு இங்க வந்து டாஸ்மாக் கடையை வச்சிருக்கிறாங்க, திறந்து வச்சிருக்கிறாங்க, சாராய ஆலைகளை யார் யாரெல்லாம் வச்சிருக்கிறாங்க, எந்தெந்த முதலாளிகள் கிட்ட அந்த சாராய கடை இருக்குது, எந்த கட்சிக்காரங்க கிட்ட அதிகமான சாராய கம்பெனி இருக்குது, எல்லாமே இன்னைக்கு வந்து தினந்தோறும் மக்களை கையில வச்சிருக்கிற அந்த செல்போன்ல பாக்குறாங்க. யாரு என்ன பண்றாங்கன்னா மொத்தம் உள்ளங்கையில வந்து சேர்ந்துருது. அப்புறம் இதுக்கு எதுக்கு போய் ஒரு நாடகம், அண்ணன் ஏன் அந்த நாடகம் போடுறாரு, எதுக்காக போடுறாரு? ஐயா ஸ்டாலின் வந்து அமெரிக்காவுக்கு போயிருந்தாரு. அமெரிக்காவுக்கு போயிருக்கிற நேரம் பார்த்து இவர் ஒரு ஸ்டண்ட் அடிக்கணும்னு அடிக்கிறாரா, இல்லை இப்படி ஒரு ஸ்டண்ட் அடிச்சா அடுத்து வருகின்ற தேர்தல் வருது, உள்ளாட்சி தேர்தல் வருது, அடுத்து சட்டமன்ற தேர்தல் வருது. இந்த தேர்தல்கள் எல்லாம் நாம் வந்து எப்படி நம்ம பண்ண சீட்டுகளை வந்து அதிகமாக பெற முடியும், உள்ளாட்சி மன்றத்தில் சீட்டுகளை அதிகமாக பெற முடியும், இல்லை சட்டமன்றத்தில் எப்படி சீட்டுகளை அதிகமாக பெற முடியும் அப்படின்ற ஏம் பண்ணி நடத்துறாரா, இது என்னன்னு எங்களுக்கு ஒரு குழப்பமா இருக்குது. ஏன்னா அண்ணன் எப்பவுமே ஒரு நாடகம் நடத்துவார், அதுக்காக தான் நடத்துவார். ஆனால் அண்ணன் திருமாவளவன் இந்த தடவை நடத்துகிற நாடகம் ஏதோ ரொம்ப ஒரு பெரிய அளவில் சிந்திக்கிறாருன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு சிந்திக்க வேண்டிய
ஐயா, இது வந்து சீட்டுக்கு அப்படின்றீங்க, ஒருவேளை கூட்டணி மாறுற மாதிரி இருக்குமாங்க?
அதுதான் இப்போ நான் சொன்ன வந்தது அந்த சீட்டுக்காக தான் அப்படின்றதான்னு சொன்னேன்ல. இப்போ அப்படி இல்லை, நாம இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறி வேற ஒரு கூட்டணியில போய் சேரணும் அப்படின்றதுக்கு ஒரு காரணம் வேணும் அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியில் ஏற்ற போய் அதை வந்து நாம வந்து சேர்க்கணும். அப்பதான் மக்கள் வந்து ஆஹா பரவாயில்ல, ஆனால் திருமாவளவன் வந்து மது ஒழிப்பு வந்து முன் வச்சு போராட்டம் நடத்துறாரு, அதனால வந்து திமுகவுக்கு பிடிக்கல, அதனால இவர் வேற ஒரு கட்சியோட இவர் கூட்டணிக்கு போயிட்டாரு அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து பொதுமக்களுக்கு இவங்க மேல வரும் அப்படின்ற எண்ணத்துல பண்றாரா அப்படின்றதான். சரி, எது ஒன்னாலும் இருக்கட்டும், பரவாயில்ல. ஆனா நீங்க நடத்துறீங்க நல்லது, நாங்க அதை வேணான்னு சொல்லலை. ஆனா எங்க இருந்துக்கிட்டு நடத்துகிறீங்கன்னு தான் எங்களுக்கு நீங்க முக்கியம். புதுசா யார் யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அழைப்பு இல்லைன்னா, இவர் வந்து இப்போதான் சமீபத்தில் பேசியிருக்கிறாரு, நாங்கள் வந்து எந்த சாதி கட்சியோட கூட்டணி வச்சுக்க மாட்டோம், எந்த சாதி கட்சியும் எங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்றாரு. எந்த சாதி கட்சியும் கூட்டணி வச்சோம்னா சரி, அவங்க எந்த சாதி கட்சி, அப்ப நீங்க வச்சிருக்கிற கட்சி என்ன கட்சி?
ஆமா, அது கூட வந்து அன்புமணி ஐயா வந்து கேட்டிருந்தாங்க போல இருக்கு.
அப்ப பாமக சாதி கட்சின்னா அப்ப விடுதலை சிறுத்தைகள் என்ன கட்சி? அப்ப இதை கேட்க மக்களுக்கு இது தெரியுமா தெரியாதா? ஏன் இந்த மாதிரி வந்து அண்ணன் எல்லாரும் வந்து இப்படி யோசிக்க வைக்கிற நிலைமைக்கு அண்ணன் திருமாவளவன் பேசுறாருங்கிறது தான் நமக்கு ரொம்ப புரியாத புதிரா இருக்குது. இப்போ இதுல இந்த மாநாடு விஷயத்தை எடுத்துக்கணும்னா, சாராய கடை, டாஸ்மாக் கடை எல்லாம் வந்து டாஸ்மாக் கம்பெனி எல்லாமே ஐயா டிஆர் பாலு, ஐயா ஜெகத் ரட்சகன், இன்னும் பல அவங்க திமுக மந்திரி சபையில் இருக்கிறவங்க தான் அந்த டாஸ்மாக் கம்பெனியே எல்லாம் இருக்குது. சாராய ஆலைகள் இருக்குது. அது டாஸ்மாக் நிறுவனத்துக்கு வந்து சேருது. அப்ப அந்த டாஸ்மாக் நிறுவனத்தை நடத்துறது யாரு? தமிழக அரசு நடத்துது. எந்த யாரோட கூட்டணி வச்சிருக்கிறாரோ, எந்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்கிறாரோ, திராவிட மாடல் அரசு கிட்டதான் இன்னைக்கு வந்து இந்த டாஸ்மாக தெரு தெருவா திறந்து வச்சு இன்னைக்கு நடத்தி இருக்கிறதே திமுக அரசு தான். அப்ப இவர் யார் எதிர்த்து மாநாடு நடத்த போறாரு? திமுகவை எதிர்த்து நடத்த போறாரா, இல்ல வெளியில எதுக்குமே சம்பந்தம் இல்லாம இருக்கிறாங்களே அவங்களெல்லாம் எதிர்த்து நடத்த போறாரா? அப்படின்னா அப்ப இவர் எங்க என்ன பண்ணணும்? அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வரணும். அனுதாப மக்களை பார்த்து இவர் வந்து அனுதாபப்படுறாரு, மக்கள் இப்படி குடிகார மாநிலம் ஆகி போச்சு, எல்லாம் குடிச்சு தெரு தெருவா ஊந்து கிடக்குறானே, எந்த மருத்துவமனையில போனாலும் குடிநோயாளிகளா படுத்து கிடக்குறானே அப்படின்ற எண்ணம் அண்ணனுக்கு இருந்ததுன்னா அண்ணன் என்ன பண்ணிருக்கணும்? அண்ணன் நேரா திமுகவா உங்க கூட நான் வந்து இனிமேல் கூட்டணி வச்சுக்க நான் விரும்பல, இந்த கூட்டணி எங்க தமிழ் மாநில மக்களை மிகப்பெரிய குடிகாரமா மாநிலமா மாத்திட்டீங்க, குடிகார மக்களா மாத்திட்டீங்க, இனிமேலும் நாங்க உங்க கூட இருந்தோம்னா எங்களையும் வந்து மக்கள் வந்து வேற மாதிரி தான் பேசுவாங்க, அதனால இனி நாங்கள் உங்கள் கூட்டணியில் இல்லை அப்படின்னு வெளியே வந்துட்டு ஒரு மாநாடு அறிவிச்சிருந்தாருன்னா நாங்களும் நம்புவோம், மக்களும் நம்புவாங்க. அது கூட முழுசா 100% நம்ப மாட்டாங்க, ஓரளவுக்கு. ஏன்னா பல வருஷமா நீங்க அவ்வளோ கூட தானே கூட்டணி இருந்தீங்க, இப்போ வந்துருக்கிறீங்க, சரி ஓரளவுக்காவது நம்பலாம் அப்படின்ற ஒரு எண்ணமாவது மக்களுக்கு வரும். அப்படியும் இல்லை. அதுவும் இல்லாம மாநாட்டை யாருக்கு அழைப்பு கொடுக்குறாருன்னு பாருங்க, ஐயா தளபதி ஸ்டாலின் அழைப்பு கொடுக்குறாரு, வாங்க மாநாடு நடத்த. இது எப்பேற்பட்ட நகைச்சுவையை இருக்குது பாருங்க. இது மக்கள் எப்படி இப்ப எனக்கே அவ்வளவு சிரிப்பு வருது. இப்ப அரசியல்ல மூத்த தலைவர்கள் இருக்கிறாங்க, இந்த மண்ணில் போராடியவர்கள் இருக்கிறாங்க, மண்ணுக்காக உயிர் விட்டவங்களா இருக்கிறாங்க. இந்த இளைய தலைமுறை, படித்த தலைமுறை, இன்னைக்கு சிந்திக்கக்கூடிய தலைமுறை, அவங்கெல்லாம் எப்படி வந்து இதை நினைப்பாங்க? திமுக தலைவர் ஐயா தளபதி எங்க மாநாட்டுக்கு வந்து தலைமை தாங்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் சொல்றாரு, நாங்கள் மது ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொள்ளுகிறோம், எங்களுடைய பிரதிநிதிகள் கலந்து கொள்வாங்க. இது அண்ணன் திருமாவளவன் சொல்ற நகைச்சுவையை விட மிகப்பெரிய 2024 ஜோக்கு என்ன இவங்க சொல்லியிருக்கிறாங்க பாரு, இதுதான் மிகப்பெரிய ஜோக்கு. தமிழ்நாடு அரசு சார்பா இவருடைய பிரதிநிதிகள் மது ஒழிப்பு மாநாட்டை நடந்துப்பாங்களா? இந்த அரசாங்கத்துக்கு வெக்கமா இல்லையா இது? எப்படி நீங்க இதெல்லாம் பேசுறீங்க? மது ஒழிப்பு மாநாடை அவர் நடத்துறாரு, நீங்க அதில் இவர் யாரை கலந்துக்க சொல்ல போறாருன்னா, நம்ம ஆலந்தூர் RS Bharathi இருக்கிறார்ல, RS Bharathi கலந்து போறாரு. இவங்க தலைமை நிலையத்துல செய்தி தொடர்பாளராக இருக்கிறாரு ஐயா, அவர் ஒருத்தர். இவங்க ரெண்டு பேரும் வந்து கலந்துப்பாங்களாம். சரி, நீங்க கலந்து என்ன பண்ண போறீங்க? மதுவை வந்து நாளைக்கே வந்து எங்க தளபதி கிட்ட போய் சொல்லி, இந்த மாநாட்டுல எக்கச்சக்கமான மக்கள் வந்தாங்க, பொதுமக்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டு எங்க கிட்ட வந்து கோரிக்கையா வந்து சொன்னாங்க, உங்க தளபதி கிட்ட போய் சொல்லுங்க, உங்க முதலமைச்சர்கிட்ட போய் சொல்லுங்க, நாளைக்கு வந்து இந்த சாராய ஆலையெல்லாம் மூட சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஐயா RS பாரதியும் அவரு ஐயா செய்தி தொடர்பாளர் எல்லாரும் ரெண்டு பேரும் போய் முதலமைச்சர்கிட்ட போய் எங்க இந்த மாதிரி எல்லாம் மக்கள் கோரிக்கை வச்சுட்டாங்க, அதனால சாராய கடையை மூடிடுங்க அப்படின்னு அவர்கிட்ட போய் சொல்ல போறாங்களா? இல்ல அப்படியே அவங்க போய் சொன்னாங்கன்னா நாளைக்கே முதலமைச்சர் மூடிடுவாரா? இது என்ன இது தமிழ்நாட்டுல இது வேடிக்கையா இருக்குது. இதை கேட்கும் போது நமக்கு சிரிப்பாகவும் இருக்குது, வேடிக்கையாகவும் இருக்குது. அதாவது மக்களை வந்து எவ்வளவு இலட்சிவாயத்தனமா நீங்க நினைச்சீங்கன்னா, வாக்களிக்கிற மக்களை மிக பெரிய ஏமாளிகள், வாக்களிக்கிற மக்கள் கோமாளிகள் என்ற எண்ணம் உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னு தான் நாங்க நினைக்கிறோம். இந்த கோமாளிகள், இந்த ஏமாளிகள் இருக்கின்ற நாட்டுல நாம எதை ஒன்னாலும் பேசலாம், எதை ஒன்னாலும் செய்யலாம் அப்படின்ற எண்ணம் இந்த திராவிட அரசுக்கு வந்து விட்டது. நீங்க வந்து அவர் RS Bharathi அவர் தலைமை நிலைய செயலாளராக நீங்க கலந்து சொல்றதை விட நேரம் ஒண்ணு பண்ணலாம். ஐயா TR Balu கூப்பிடுங்க, சாராய கம்பெனி ஓனரு அவரு கூப்பிடுங்க, அப்படியே அப்படி போய் you turn போடுங்க. போட்டுட்டு ஐயா ஜெகத் ரட்சகன் சாராய ஆலையில உட்காந்துருப்பாரு, அவரை போய் கூப்பிடுங்க. அவரையும் கூப்பிட்டு வந்து வச்சு அந்த மாநாடு நடத்துனீங்கன்னு வச்சுங்க, இந்திய அளவுல இல்ல உலக அளவுல மிகப்பெரிய வரவேற்பு, உங்களுக்கு வாழ்த்துக்கள் எல்லாம் எக்கச்சக்கமா கிடைக்கும்.
ஐயா, இப்ப இந்த வெளியில இருந்து விசிகாக்கு ஆதரவு தெரிவிப்பாங்கல்ல, அவங்களுடைய மனநிலையெல்லாம் எப்படி இருக்கும்?
ஆமா, இப்ப கேட்டீங்க பாருங்க, இதுதான் இப்போ நாம் சொன்னதை வந்து பொதுமக்கள் நினைப்பான்னு சொன்னேன்ல. இவங்க கட்சியில இருக்கிற தொண்டர்கள் வந்து இவரு சொல்றாரு மது ஒழிப்புன்னு சொல்லிட்டு கட்சிக்கு வேண்டப்பட்ட நல்ல விசுவாசிகளும் இருக்கிறாங்க, நல்லவங்களும் இருக்கிறாங்க. இப்போ இந்த மாநாடு இவர் வந்து நடத்த போறாருன்னு சொன்னா அவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க? நாம் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கிறோம், அது அண்ணன் வந்து திருமாவளவன் வந்து ஒரு நல்ல நேர்மையாளர், அவர் வந்து நல்ல நிலைமையில நம்ம கட்சியை வந்து நேர்மையா கொண்டு போறாரு அப்படின்னு நினைக்கிற அந்த கட்சி உள்ள இருக்கிற தொண்டர்கள் நல்ல ஒரு மனசு உள்ள தொண்டர்கள், கட்சி மேல மதிப்பு மரியாதையும் உள்ள தொண்டர்கள், அவங்க என்ன நினைப்பாங்க, ஏன் அண்ணன் போய் இப்படி ஒரு நாடகம் போடுறாரு, இது தமிழ்நாட்டுக்கே தெரியும், இங்க திமுக வந்து இந்த சாராய ஆலயம் மூடாது, இந்த டாஸ்மாகையும் மூடாது அப்படின்றது நல்லாவே தெரியும், ஏன் இந்த நாடகம் போடுறாருன்னு அவங்க தொண்டனே நினைப்பானா? நினைக்க மாட்டான். நல்ல நிலைமையில இருக்கிறான் இல்லையா, குடிக்காம இருக்கிற தொண்டனும் இருக்கிறான், கட்சிக்கு சேவை செய்ய வந்திருக்கிற உள்ளம் படைச்ச தொண்டனும் இருக்கிறான். அவனா நினைப்பானா? நினைக்க மாட்டானா? அப்போ அண்ணன் இந்த மாதிரி முடிவு எடுத்தா பாவம் அந்த தொண்டர்லாம் என்ன ஆவாங்க? நீங்க சிந்திக்கிறேண்ணே. இப்ப எல்லாரும் பேசுற, தமிழ்நாடு முழுக்க எல்லாரும் பேசுற அளவுக்கு அண்ணன் திருமாவளவனை நிக்க வச்சுட்டீங்க. இதான் ரொம்ப எங்களுக்கு இதுல. அதுவும் இன்னைக்கு ஒரு போராட்டம், இவங்க இதுல வந்து ஒரு போராட்டம் நடத்துறாங்க. எல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா எல்லாம் மகளிர்.
கள்ளக்குறிச்சியில
கள்ளக்குறிச்சியில மகளிர் பாசறை நடத்துறாங்க. ஒரு 4 குவார்டர் பாட்டில வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும், ஒழிப்போம் ஒழிப்போம், மதுவை ஒழிப்போம், மூடுவோம் மூடுவோம், மது ஆலையை மூடுவோம், மதுவை ஒழிப்போம்னு சொல்லிட்டு 4 பாட்டில திறந்து மூடுவாங்க. உடனே தடை செய் தடை செய், ஒன்றிய அரசே மதுக்கடையை தடை செய், ஒன்றிய அரசே மதுக்கடையை தடை செய். ஐயா அடே திருமாவளவன் அண்ணன், இதெல்லாம் என்னண்ணா இது பெரும் கூத்தா இருக்குது உங்க கூத்து. நீங்க வந்து தொண்டர்கள், நான் இப்போ சொன்ன நல்ல மதிப்பு மிக்க தொண்டர்கள், ஆனா இந்த மாதிரி தொண்டர்களை வச்சிருக்கிறீங்களே, சாராய ஆலை நடத்துறது வச்சிருக்கிறது யாரு, சாராய கடையை திறந்து வச்சிருக்கிறது யாரு அப்படின்னு கூட தெரியாத அளவுக்கு உங்க தொண்டரை வச்சிருக்கிறீங்க. ஒன்றிய அரசுக்கு இதுக்கு என்னென்ன சம்பந்தம் இருக்குது? மோடியெல்லாம் வந்து டாஸ்மாக் கடையை திறந்து வச்சிருக்கிறாரு. பாவம் இந்த மகளிர் பாசறைய இந்த மாதிரி கூட்டம் போய் துன்புறுத்துறீங்களா? பாவம் அதுங்க. மக்கள் என்னென்ன நினைப்பாங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சினா ஒரு போராளிகள் கட்சி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களாம் இன்னைக்கு என்னென்ன நினைப்பாங்க? இன்னைக்கு எல்லாரும் ஒரு காமெடி கட்சின்னா நினைப்பாங்க. ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு, சாராய கடையை மூடு, பிராந்தி கடையை மூடு, டாஸ்மாக் கடையை மூடு, ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு. தப்பி தவிர அவங்க வாயில வந்து மாநில அரசு, மு.க. ஸ்டாலின் அரசு, கருணாநிதி அரசு இப்படின்னு யார் வாயிலுமே வரல. ஏன்னா சொல்லி குத்து கூட்டு போறீங்களா? இது ஒண்ணு எங்களுக்கு புரியலண்ணே. ரொம்ப மோசமா போகுதுண்ணே விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இதே நிலைமை போச்சுன்னா அவங்க நல்ல தொண்டர்கள் அங்க இருக்க மாட்டாங்க. கூடிய விரைவில் எல்லாம் வெளியேறி வேற எங்க ஒரு நல்ல கட்சி இருக்குதோ அந்த கட்சியில போய் சேர்ந்துருவாங்க. ஆனா ஒண்ணு, நீங்க அந்த கட்சி வந்து வெளியேறி வேற ஒரு கட்சிக்கு போங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாநாடு நடத்துறதையாவது நீங்க நிறுத்துறீங்க. ஏன்னா எங்களுக்கு சந்தேகம் ஏன் வருதுன்னா, நீங்க மாநாடு என்னைக்கு வச்சிருக்கிறீங்கன்னா அக்டோபர் 2 வச்சிருக்கிறீங்க. அக்டோபர் 2 என்ன? காந்தி ஜெயந்தி அன்னைக்கு வச்சிருக்கிறீங்க. காந்தி ஜெயந்தி அன்னைக்கு ஏன் வச்சிருக்கிறீங்க? அன்னைக்கு மதுக்கடைலாம் இருக்காது, மூடி இருப்பாங்க. அரசாங்கம் வந்து காந்தி ஜெயந்தி அன்னைக்கு மூடணும்னு அரசாங்கம் மத்திய அரசோட உத்தரவு. அதனால அன்னைக்கு வந்து மதுக்கடைகள் இருக்காது அப்படின்னு ஏன் தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறீங்கன்னா, உங்க தொண்டர்கள்லாம் இல்லைன்னா மொத்த பேரும் குடிச்சிட்டு வந்துருவாங்க. மிகப்பெரிய ராவடியா இருக்கும், மிகப்பெரிய கூத்தா இருக்கும். மது ஒழிப்பு மாநாடா இருக்காது, அது மது கொடுங்கன்னு கேட்கிற மாநாடா மாறிடும் போது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அன்னைக்கு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு நீங்க அந்த மாநாடை வச்சிருக்கிறீங்கன்னு தான் நாங்க நினைக்கிறோம். உங்க தொண்டர்களுக்கு பயந்து நீங்க இந்த மாநாடை காந்தி ஜெயந்தி அன்னைக்கு இல்லைன்னா நீங்க வேற மற்ற நாள்ல வச்சீங்கன்னா நல்லா இருக்கும். அந்த கூத்தை நாங்களும் பார்ப்போம், அந்த வேடிக்கையெல்லாம் பல ஊடகங்கள்லயும் வரும், எல்லாம் வரும். சரி, உங்க மாநாடு வாழ்கன, வாழ்க வளமுடன், நல்லா நடத்துங்க. கூடிய சீக்கிரம் எந்த அளவுக்கு மது ஒழிக்கணுமோ அந்த அளவுக்கு சீக்கிரம் மது ஒழிச்சு இந்த தமிழ்நாட்டு மக்களை எப்படியாவது வாழ வைங்கண்ணே. எல்லாம் வந்து இன்னைக்கு பாதி பேர் ஈரல் கொலை, கிட்னி எல்லாம் காலியாகி போய் அரசாங்க மருத்துவமனை ஃபுல்லாக எல்லாம் நிறைஞ்சு போய் கிடக்குறாங்க தமிழ் மக்கள். பண்ணுங்கண்ணே, ரொம்ப நல்லதுண்ணே. ஆனால் நகைச்சுவைக்கு இடம் கொடுக்காதீங்க. நாங்கள் தம்பிங்க கேட்டுக்கிறோம், உங்கள் மேலே எங்களுக்கு ரொம்ப பாசம் உண்டு. அதனால் இனிமேலாவது நீங்கள் செய்கிற செயல்களை கொஞ்சம் சரியாக செய்யுங்கன்னு தான் சொல்ல வரோம்.